டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நடுத்தர குடும்பம், 3 பிள்ளைகள், கணவன் மனைவி, மூத்த மகன் ஆண் பிள்ளை, ஏனைய 2 பேரும் பெண் பிள்ளைகள், 3 பிள்ளைகள். மூத்தவருக்கு வயது 17, அடுத்த இருவருக்கும் 14, 9. 3 பிள்ளைகளுடன் சராசரியாக இவர்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அந்த வீட்டின் கணவன் மாத்திரம் வேலைக்கு செல்கின்றார். மனைவி வீட்டிலே இருந்து வீட்டு பொறுப்புகளை கவனித்துக் கொண்டிருக்கின்றார். பிள்ளைகள் மூவரும் பாடசாலைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுடன் பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களில் பெரும்பாலானவர்கள் மிகவும் வசதியான குடும்பத்து பிள்ளைகள். இவர்களை பார்க்கிலும் ஆடம்பரமாக அவர்கள் பாடசாலைக்கு வருவார்கள். பாடசாலைகளிலே சீருடை அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட பிள்ளைகள் அணிகின்ற சப்பாத்து, அவர்கள் கொண்டு வருகின்ற புத்தகப்பை, அவர்கள் கொண்டு வருகின்ற சாப்பாடு போன்ற விடயங்களில் இந்த பணக்கார பிள்ளைகளையும் சராசரியான நடுத்தரவான வர்க்கத்தைச் சேர்ந்த பிள்ளைகளையும் இனங்காண முடியும். இவ்வாறாக இருக்கையிலே இந்த பிள்ளைகள் தனது தாய் தந்தையுடன், தங்களது தாய் தந்தையுடன் கோபித்துக் கொள்கிறார்கள். எங்களுடன் கல்வி கற்கின்ற ஏனைய பிள்ளைகள் எல்லாம் மிகவும் வசதியானவர்களாக இருக்கிறார்கள். நல்ல புத்தக பேக் கொண்டு வருகிறார்கள், சப்பாத்து போட்டிருக்கிறார்கள், பணம் கொண்டு வந்து பாடசாலையிலே செலவழிக்கிறார்கள், நல்ல நல்ல சாப்பாடுகளை கொண்டு வந்து சாப்பிடுகிறார்கள். ஆனால் நீங்களோ எங்களுக்கு அவ்வாறெல்லாம் செய்வதில்லை என்று இவர்கள் தாய் தந்தையுடன் கோபித்துக் கொள்கிறார்கள். தாயும் தந்தையும் பொறுமையாக அவர்களை இருத்தி வைத்து தங்களது நிலையை எடுத்து சொல்கிறார்கள். அப்பாவின் வருமானமோ ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட வருமானம், அம்மா எந்தவித வேலைக்கும் செல்வதில்லை, உங்களை கவனித்துக் கொள்வதற்கே அவரது நேரம் சரியாக இருக்கின்றது, ஆக நாங்கள் இவ்வாறு தான் வாழ முடியும் என்று அவர்கள் விளங்கப்படுத்துகிறார்கள். இருந்தாலும் அந்த பிள்ளைகள் அதை புரிந்து கொண்டதாக இல்லை. அவர்கள் மீண்டும் மீண்டும் தங்களது தாய் தந்தையை குறை சொல்வதாகவே இருக்கிறது. இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் இந்த தந்தை இந்த பிள்ளைகள் மூவரையும் அழைக்கின்றார். அன்றைய தினம் ஒரு மாதத்தின் முதலாவது நாள், முதல் திகதி, மாதத்தின் முதல் திகதி, இந்த பிள்ளைகள் மூவரையும் அழைத்து ஒரு இடத்திலே அமரச் செய்தபின் தன்னுடைய மனைவியையும் அங்கே அழைக்கிறார். அந்த தாயும் வந்து அங்கே அமர்ந்து கொள்கின்றார். இப்பொழுது இந்த தந்தை பிள்ளைகளை பார்த்து சொல்கின்றார், நீங்கள் நானும் அம்மாவும் என்ன கஷ்டப்பட்டு உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்தாலும் திருப்தி அடைவதாக இல்லை.
இன்னும் உங்களுக்கு நிறைய நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறீர்கள். நான் இந்த மாதம் ஒரு உத்தியை கையாளப் போகின்றேன். என்னுடைய முழு மாத சம்பளத்தையும் நான் உங்களது கைகளில் தருகின்றேன். இன்று 1ஆம் தேதி இந்த ஒரு மாதத்துக்குமான அனைத்து செலவுகளையும் நீங்கள் தான் பார்க்க வேண்டும். இந்த வீட்டுக்கான செலவுகள் என்ன என்ன என்கின்ற விவரத்தை நான் இந்த தாளிலே எழுதியிருக்கின்றேன் என்று சொல்லி ஒரு தாளை கொடுக்கின்றேன். அந்த தாளிலே அனைத்து விடயங்களும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கின்றன. மின்சாரத்துக்கான கட்டணம், தண்ணீருக்கான கட்டணம், டியூஷன் தனியார் வகுப்புக்கான கட்டணம், பாடசாலைக்கான செலவு, உணவுப் பொருட்கள், அந்த உணவுப் பொருட்களின் அளவு, எல்லா விவரமும் எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த துண்டையும் இந்த காசையும் இந்த பிள்ளைகளிடம் கொடுத்து இந்த ஒரு மாதமும் நீங்கள் தான் வீட்டுக்கான முழு பொறுப்பையும் செய்ய வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். பிள்ளைகளும் அதை ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு அதை செயற்படுத்த தொடங்குகிறார்கள். மிக அவதானமாக ஒவ்வொரு செலவு செலவாக பார்த்து அவர்கள் ஆரம்பத்திலே செய்கிறார்கள். மாதத்தின் முதல் நாளில் இவர்கள் இந்த மின்சார கட்டணம், தண்ணீர் கட்டணம், டியூஷன் ஃபீஸ் எல்லாவற்றையும் கட்டி முடிந்ததுமே இந்த பணத்தின் பெரும்பகுதி செலவாகிவிட்டது. இப்பொழுது ஒரு சிறிய தொகை பணம் தான் இருக்கின்றது. அந்த மாதம் முழுவதும் அவர்கள் உணவு உண்ண வேண்டும், போக்குவரத்து செலவை கவனித்துக் கொள்ள வேண்டும், வேறு ஏதாவது எதிர்பாராத செலவுகள் வந்தால் சமாளிக்க வேண்டும். மூவரும் மிகுந்த கஷ்டப்பட்டு இன்னும் ஒரு 10 நாளை கடத்துகிறார்கள். இப்பொழுது தேதி 20ஆம் தேதியை நெருங்கிவிட்டது. இவர்களது கையிலோ பணம் இல்லாத நிலை. அப்பொழுது மூவருமாக சேர்ந்து ஒரு திட்டம் போடுகிறார்கள். நாங்கள் மூவரும் காலை உணவை தவிர்த்து கொள்வோம். பாடசாலைக்கு அவர்கள் வழமையாக பேருந்தில் செல்வது வழக்கம். பேருந்தில் செல்லாமல் நடந்து செல்வோம். அப்படி சென்றால் அந்த செலவையும் நாங்கள் மட்டுப்படுத்திக் கொள்ளலாம் என்று மூவரும் திட்டம் போட்டு அன்றைய தினம் பாடசாலைக்கு அவர்கள் நடந்து சென்று விட்டு மிகுந்த களைப்புடன் மதியம் வீட்டுக்கு திரும்பி வருகிறார்கள். தந்தை இப்பொழுது அவர்கள் உணவருந்தும் வரை காத்திருந்த பின்னர் மூவரையும் அழைத்து கேட்கின்றார், இன்று 20ஆம் தேதி, இன்னும் எவ்வளவு பணம் உங்களது கைகளிலே மிச்சம் இருக்கிறது? அவர்கள் அந்த சிறிய தொகையை குறிப்பிடுகிறார்கள். மிகுதி 10 நாளுக்கும் அந்த பணம் போதுமானதா என்று தந்தை கேட்கிறார். இல்லை. அப்போ என்ன நீங்கள் செய்ய போகிறீர்கள் என்று சொல்லி தந்தை பிள்ளைகளை கேட்கிறார். உடனே பிள்ளைகள் சந்தோஷமாக, நாங்கள் இன்று பாடசாலைக்கு நடந்து சென்றோம், காலை உணவு உண்ணவில்லை, இந்த 10 நாளும் அதே மாதிரி பாடசாலைக்கு நாங்கள் காலையில் நடந்து செல்ல போகின்றோம், நாளை தொடக்கம் மதிய வேளையிலுமே நடந்து நாங்கள் வீட்டுக்கு வர போகின்றோம், காலை உணவை தவிர்க்கப் போகின்றோம், அவ்வாறு தான் சமாளிக்கப் போகின்றோம் என்று சொன்னதும் தந்தை இவர்களை பார்த்து கேட்கின்றார், இப்போது புரிந்ததா நானும் அம்மாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு தேவையான விடயங்களை பார்த்து கொள்கின்றோம் என்று சொன்னதும் அவர்கள் மூவரும் ஆமாம் புரிந்தது என்று சொல்லி சொல்கிறார்கள். தந்தை சிரித்தவாறே, என்னிடம் இன்னும் கொஞ்சம் பணம் இருக்கின்றது, அது இந்த மீதி 10 நாளுக்கும் போதுமானது, ஒரு கஷ்டம் என்பது எவ்வாறு அல்லது ஒரு கிடைக்கின்ற பணத்தை எவ்வாறு நாங்கள் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு புரிய வைப்பதற்காகத்தான் நான் இப்படி ஒரு காரியத்தை செய்தேன் என்று தந்தை சொன்ன பொழுது உண்மையில் அந்த பிள்ளைகள் மூவரும் மன மகிழ்ச்சி அடைந்தது மாத்திரம் இல்லாமல் அன்று தொடக்கம் தாய் தந்தையை குறை சொல்லாமல் அவர்கள் திருப்தியாக வாழத் தொடங்கினார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.